சேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நம்ம எல்லாரும் கேட்போம், வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியமானது இந்த கணவன் மனைவி வாழ்க்கைங்க. இந்த கணவன் மனைவி வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல எல்லா பெற்றோருக்கும் பங்கு இருக்கு. தன்னுடைய மகளை திருமணம் பண்ணி கொடுத்துட்டோம், சந்தோஷமா இருக்காளா? அதுதான் ஒரு பெற்றோருக்கான ஒரு முக்கியமான பங்காக, ஒரு பகுதியாக இருக்கிறது. திருமண வாழ்க்கை இவ்வளவு சுவாரஸ்யமானதா? நிச்சயமா சுவாரஸ்யமானது. அதுல என்ன மாற்றம் இருக்கு? கணவன் மனைவி வாழ்க்கையில மகிழ்ச்சிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். இந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை எங்கிருந்து கிடைக்கும்? அப்பா, அம்மா, உறவுகள் மட்டுமல்ல, நம்மோடு இருக்கக்கூடியவர்கள்ல எல்லாரும் தேடி தேடி பிடிக்கிறதுனா, என் பொண்ணு நல்லா இருக்கா, என் பையன் நல்லா இருக்கா. நிறைய நம்மளை தேடி வந்து கேட்குற கேள்வினா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சிறப்பான உறவு இல்லை, மகிழ்ச்சிகரமா இல்லை, திருமணம் நடந்துருச்சு, அவங்க லைஃப்ல குழந்தை பாக்கியம் இல்லை, கணவன் மனைவி அந்யோன்யமா இல்லை, இப்படிப்பட்ட கேள்விகளும் நிறைய நம்மகிட்ட வந்துட்டே இருக்கும். இதற்கு மட்டுமாக நம் வாழ்க்கையை சீரமைக்கல இல்லையா? குடும்பம், குழந்தைகள், மனைவி, மக்கள், இது ரொம்ப முக்கியம். வாழ்வாதாரம், பொருளாதாரம் அதை விட ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல திருமணம் என்ற ஒரு விஷயம் முடிந்த பிறகு இந்த கணவனும் மனைவியும் மகிழ்ச்சியாக இல்லாத போது அந்த வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கிறதா அப்படின்னா இல்லை. இன்னும் நிறைய பேர் பார்ப்போம், கல்யாணம் பண்ணி 3 குழந்தைங்க இருக்காங்க. 3 பசங்களும் பெரிய ஆளா வந்து படிச்சு திருமணம் பண்ணிட்டாங்க. ஆனா குழந்தை பெற்றுக்கொண்டார்களே தவிர இன்று வரை கணவனும் மனைவியும் பேசியதாக பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கணவனும் மனைவியும் ஒன்றாக ஒரு இடத்துக்கு போனதில்லை. இப்படியும் வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய தியாகம் பாருங்க. அது சாதாரண தியாகம் அல்ல. எல்லாருக்கும் தமிழ் கடவுள் முருகன்ட்ட தான் போய் சொல்லுவாங்க, முருகா என் பிள்ளைக்கு சீக்கிரம் ஒரு திருமணம் நடக்கணும், முருகா திருமணம் பண்ணிட்டேன் குழந்தை பாக்கியத்தை கொடு, முருகா பொருளாதாரத்தை கொடு, முருகா கஷ்டத்திலிருந்து என் பிள்ளைகளை காப்பாற்று. இப்படி ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நிறைய இருக்கு. இந்த விஷயங்கள்ல ஒவ்வொருத்தர் மனசுலையும் தோன்றது இந்த விஷயம் மட்டும்தான். எப்படின்னா, நம்ம குழந்தைங்க குட்டிங்க சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், பொருளாதாரத்தில் உயர்ந்து நிற்கணும், வாழ்க்கை வாழ்வாதாரம் ஒருபோதும் தாழ்ந்து போயிடக்கூடாது. இந்த எண்ணங்களும் இந்த சூழ்நிலைகளும் எல்லா பெற்றோருக்கும் உண்டு. தன்னுடைய குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பெண்கள் தலையில் பூ வைக்க வேண்டும். அது இன்னைக்கு இல்ல, காலம் காலமாக இருக்கிறது. அதுவும் நமது தமிழ் கலாச்சாரத்துல மிகப்பெரிய அளவில் இருக்கு. இந்த பெண்கள் தலையில் பூ வைக்க வேண்டும், அதனால என்ன விஷயம் இருக்கு? ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதிகமாக டென்ஷன் ஆகிட்டா முதல்ல சூடாகிறது தலை தான் சூடாகும். நீங்கள் குளிக்கும்போது கூட எடுத்த உடனே தண்ணி அள்ளி முதல்ல தலையில் ஊற்றக்கூடாதும்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த சூடு மேலே போய் ஆறிடும் அப்படி. அப்போது நீங்கள் எப்படி இருந்தாலும் முதல்ல குளிக்கும்போது எப்படி நம்மளை பயன்படுத்துகிறோம், அதுபோல் மண்டை சூடாகாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தலையில் பூ வைக்க வேண்டும்.
இந்த பூவோட வாசம் நீங்கள் எப்பவுமே பாருங்களேன், குளிர்ந்த காற்று, ஒரு நறுமணம் நம்ம மனசுக்கு ஒரு இதமான நிலையை ஏற்படுத்தும். ஒரு மனிதன் யாராக இருந்தாலும் சூடாயிட்டா, கோபப்பட்டுட்டா வார்த்தைகள் தடிக்கும், பேச்சு பயங்கரமாக இருக்கும். அது ஏதாவது ஒரு விபரீதத்தை கொண்டு வந்து கொடுத்துரும். அந்த விபரீதமான செயல்பாட்டையோ திட்டங்களையோ நமக்கு தராமல் தடுப்பதற்கு இந்த பூக்கள் உதவி செய்கிறது. சரி, இந்த பூக்கள் ஒரு பெண்களுடைய தலையில வச்சா அந்த சூடு குறையுது. அப்ப ஆண்களோட சூடு எப்படி குறையும்? தலையில டென்ஷன் ப்ரெஷர் குறையும்னு சொல்றீங்க. அந்த நறுமணங்களை சுவாசிக்கிற போது எப்போதுமே மனைவியோடு தானே கணவன் பயணிக்கிறார். மனைவியோடு சேர்ந்து கணவன் பயணிக்கிற போது மனைவி வைத்திருக்கக்கூடிய பூவினுடைய நறுமணம் கணவனுக்கு வரும். இது கணவனுடைய கோபத்தை, பிரச்சனையை குறைச்சு மனைவி மீது ஒரு ஈர்ப்பை, ஒரு அன்பை கொடுக்கும். அப்ப கணவன் மனைவி ஒற்றுமை நீடிக்கும். கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை குறையும். கடுமையான விஷயங்கள், பாதிப்புகளிலிருந்து விடுபட முடியும். சுகமான சந்தோஷமான விஷயங்கள் நமக்கு கிடைச்சிடும். இது மட்டும்தான் நம்ம வாழ்க்கைக்கு உதவியா இருக்கா அப்படின்னு இல்லை. இந்த பூக்களுடைய நறுமணம், ஒரு இடத்துக்கு போகிறோம், நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, அங்கே வாசனையான பொருள்கள் இருக்கிறது, அந்த இடத்துல நல்ல வாசனைகள் சுவாசிக்க முடியுது, நேரம் உட்கார்ந்து போக சொல்லும். உண்மைதானே? நேரம் உட்கார்ந்து போகலாம் அப்படின்னு தோணும். இந்த சுவாசிக்கக்கூடிய வாசனை பொருள்கள் இருக்கு இல்லையா, அந்த வாசனையால் இப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிறோம், நல்ல வாசனை வருது, ஒரு மனசுக்கு ஒரு இதமாக இருக்குது, மனசு லேசானது மாதிரி இருக்குது. எவ்வளோ பெரிய பாதிப்புகள் இருந்தாலும் அதுலேருந்து நம்மளால் விடுபட முடியுது. அப்போ யாருக்கெல்லாம் கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறதோ, கணவனும் மனைவியும் ஒன்றுக்கு ஒன்று ஒரு இது இல்லாமல் இருக்காங்களோ, அவர்கள் எல்லாம் கண்டிப்பாக அடிக்கடி தலையில் மலர்களை வைத்துக் கொள்வது. பெண்கள் வந்து எனக்கும் என் கணவனுக்கும் சிறப்பாக இல்லை சார், எனக்கும் என் கணவனுக்கும் இந்த ஒரு அந்யோன்யம் சிறப்பாக இல்லை, என்னோட அவர் அன்பாகவே இல்லை, நிச்சயமாக நல்லா ட்ரெஸ் பண்ணுங்கள், தலை நிறைய பூ வச்சுக்கோங்க. இதை கண்டினியூவாக பண்ணிகிட்டே வாங்களேன், ஆட்டோமேட்டிக்காக கணவன் மனைவி அந்யோன்யம் நம்மளை வந்து சேர்ந்துடும். ஆட்டோமேட்டிக்காக நமக்கும் அவருக்கும் உள்ள இடைவெளி சரியாயிடும். கடவுளுக்கு மலர்களால் அலங்கரிப்பது எதற்கு? இறைவனுக்கு பூக்களால் அலங்காரம் செய்வது எதற்கு? இதுவெல்லாம் அந்த பூக்களால் அலங்காரம் செய்வது எதற்கு? அந்த பூக்களின் நறுமணம், அவர்களுக்கு செய்யக்கூடிய வாசனை திரவியங்களால் செய்யக்கூடிய அர்ச்சனை ஆராதனைகள், நம்ம போகும்போது அந்த கடவுளை நோக்கி நம்மளை ஈர்க்கும். இறைவா அப்படின்னு சொல்லி ஓடி கைகூப்பி கும்பிட சொல்லும். நாம் மகாலட்சுமியாக, கடவுளின் அவதாரமாக பெண்களை மதிக்கிறோம் என்றால், இதற்கெல்லாம் சரியான காலகட்டம் வர வேண்டும் என்றால், சரியான இடத்தை நோக்கி நாம் பயணிக்கிறோம் என்றால், கணவன் மனைவிக்கு உள்ள பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கு. நிறைய பேர் அதையும் ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேனே, சில நண்பர்கள் கேட்பாங்க, சார் என் புருஷன் சரியாக பேசலை, எனக்கும் கணவனுக்கும் பிரச்சனையாகவே இருக்குது, நான் சிவி சிங்காரித்து பொட்டு வச்சா யாருக்காக வைக்கிறான்னு கேட்கக்கூடிய சூழ்நிலைலாம் வந்துடுது அப்படின்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க. இதையும் தாண்டி நீங்கள் இதை கண்டினியூவாக அவர் பேசுகிறாரு பேசலை, நமக்கு அவருக்குள்ள இடைவெளி இருக்குது, முகத்தை சிரித்த முகமாக வைத்துக்கொள்வதும், நாம் எப்போதும் அழகாக தன்னை அர்ப்பணித்துக் கொள்வதும், பூக்களை அடிக்கடி சூடிக்கொள்வதும், எவ்வளவு பெரிய கோபக்கார கணவனாக இருந்தாலும், எவ்வளவு ஒரு இது இல்லாத கணவனாக இருந்தாலும், டக்குன்னு மனைவி மேலே ஒரு ஈர்ப்பு அன்பு வந்துடும். அதுதான் வசிய சக்தியை ஏற்படுத்தக்கூடியதுன்னு சொல்லுவோம். அப்போ ஆண்கள் மீது பெண்கள் பாசமாக இருப்பதில்லையே, அன்பாக இருப்பதில்லையே. நீங்கள் வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்துக்கே சுக்கிரனை தான் சொல்லுவோம். சுக்கிரன் பலம் இல்லாமல் வாழ்க்கை எங்கேயுமே சிறப்பாக இருக்காது. அப்போ அந்த வாழ்க்கைங்கிற இடத்துல சிறப்பாக இருக்கணும்னா சுக்கிரனுடைய பலம் வேண்டும். சுக்கிரனுடைய பலம் இல்லைன்னா வாழ்க்கை இனிமையாக இல்லை. சுக்கிரனா என்ன? வாசனை பொருள்கள். ஆண்கள் டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணி சென்டடிச்சு சிரித்த முகத்தோட எப்போவுமே சந்தோஷமாக வீட்டுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுக்குறது, பிள்ளைங்களை பாசமாக பார்த்துக்கிறது, ஆட்டோமேட்டிக்காக மனைவி நம்ம மேலே எவ்வளோ கோபமாக இருந்தாலும் தனக்கு வசியமாயிடுவாங்க.
இதையெல்லாம் சரியாக செய்கிற போது, இதையெல்லாம் சரியாக செயல்படுத்துகிற போது நம் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். மனசில் இருக்கக்கூடிய டென்ஷன் குறையும். பொருளாதாரத்தில் உயர்ந்து நிற்போம். பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மறையும். எப்போதும் வாழ்க்கை சந்தோஷத்தையும் அன்பையும் நோக்கி பயணிக்கும். ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் வந்து திடீர்னு வந்தேன், அதனால் யாரும் உள்ளே சரியாக வரலை. இன்னொரு நாள் லைவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். பார்த்துருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி. ஜாதகம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க 95 97 35 41 37ங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.